வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நான் பார்த்தோன்னா, நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற நாட்டுக்கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா, சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே சந்தை அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சந்தைக்கு வர வழி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சேலத்துலேருந்து எடப்பாடி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா, கொங்கணாபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அந்த சந்தைங்க. கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க சந்தை அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சங்ககிரியிலேருந்து ஓமலூர் போகிற வழியில் சென்றான இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரங்க. நம்ம எங்கேயுமே பஸ்ஸுலேருந்து இறங்கி ரொம்ப நடக்க தேவையில்ல. பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் சந்தை இருக்குங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா, நாட்டுக்கோழி சந்தை. காலையில் ஒரு விடிகாலத்தில் 4 மணிலேருந்து சந்தை ஆரம்பிச்சிருது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 8, 8:30 வரைக்குமே வந்து நம்ம சந்தை நல்லா நடந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபேமஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க. நம்ம சந்தைக்கு வரதுலேயே ஒரிஜினல் நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 90% நாட்டுக்கோழியும், ஒரு 10% தான் வந்து பார்த்திங்கன்னா, இடவெட்டு கோழிலாம் வருதுங்க. நாட்டுக்கோழியில் வந்து பார்த்திங்கன்னா, வெடைங்க நல்லா லைனேஜ் உள்ள வெடையும் வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, சேவலுமே வருதுங்க. இந்த விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவலும் வந்து பார்த்திங்கன்னா, நிறையா கறியாக கொடுத்துறாங்க. அதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸில் கூட சேவல் வருதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, சரியாக பறவை இல்லாதது, இந்த ரெக்கெல்லாம் போனது, காலில் வந்து பார்த்திங்கன்னா ஆணிக்கால் இருக்கிறது, இந்த முக சரியாக பறவை இல்லாத சேவல், இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாகவே கொடுத்துறாங்க. ஏன்னா விலை போகாததுனால கறியாகவே கொடுத்துறாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 3 கிலோ 4 கிலோவுக்கு மேலே போச்சுன்னா சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, உயிரடக்கையை வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க 650 ரூபா வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. எப்படின்னா, நல்ல கட்டுத்தரை போட்டு வச்சு நல்ல உடம்பு இருக்கிற சேவல் ஒரு 4 கிலோ 4.5 கிலோ 5 கிலோ சேவலை வந்து பார்த்திங்கன்னா கிலோ 650 ரூபா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 500 விலைக்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி 4வது சனிக்கிழமை நம்ம எடுத்த வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வெடைலாம் வந்து பார்த்திங்கன்னா 400 போயிட்டு இருந்துச்சுங்க. வெடை வந்து பார்த்திங்கன்னா 400 போயிடுச்சு. மற்ற டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா 450, 470, 460 இது மாதிரி ஒரு 10 ரூபா டிஃபரெண்ட்டில் முன்ன பின்ன போயிட்டுருக்கும். இந்த வாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி போன வாரத்தோட இந்த வாரம் கோழி அதிகமாக வந்து இறங்கிருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450, 500 இது மாதிரி விலைக்கு ஏற்றுக்கிட்டாங்க. சேவல் வந்து விற்கணும் இல்லை சேவல் வாங்கணும் அப்படின்னா நம்ம பெஸ்ட்டானது வந்து சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிக்கிற கொங்கணாபுரம் சந்தை தாங்க. நல்ல லைனேஜ் உள்ள பொட்டை வேணும் அப்படின்னா கூட சரி நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. லைனேஜ்னால் பார்த்திங்கன்னா நல்ல பறவை உள்ள விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வச்சுக்கிறாங்க. கடுதாரை போட்டு வச்சுக்கிறாங்க. மற்றபடி இந்த கறியாக வந்து பார்த்திங்கன்னா விலையெல்லாம் கொண்டு வந்து சந்தையில் சேல் பண்ணிடுறாங்க. இந்த கசாப்பு கடைக்கே ஆகட்டும், இல்லை வேறு எதுவும் கோயில் விசேஷங்களுக்கு, இல்லை கறி பர்பஸ்க்காக ஒரிஜினல் நாட்டுக்கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரிஜினல் ப்ரீடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டைங்களாகவே இருக்குது. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பட்டா சைஸில் ஒரு 1.5 கிலோ 1.5 கிலோ சைஸில் வந்து இருக்கிற விடையில் சேவலாம் வச்சுக்கிட்டு விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறியாக கொடுத்துறாங்க. இதெல்லாம் விடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ சைஸு, 1.5 கிலோ, 3/4 கிலோ சைஸ் எல்லாம் கூட இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ, 4 கிலோ, 3.5 kilo, 2 kilo, 2.5 kilo, 1 kilo இது மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 டு 550 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நம்ம வியாபாரி எடுத்துக்கிறாங்க. நம்ம கொண்டு வந்தோம்னா இவர் பார்த்தோம்னா நம்ம ஒரு 510, 520, ஒரு 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரெண்ட்டில் போயிட்டுருக்குதுங்க. சேவல் நாம் வாங்கணும் அப்படின்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி ஒரு சேவல் 1 கிலோ வாங்கணும் அப்படின்னா கிலோ 600 ரூபாய்க்கு நம்மளுக்காக கொடுக்குறாங்க. கறிக்கு நம்ம வாங்கினோம்னா வியாபாரிகிட்ட வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா விலை வருது. அதே மாதிரி நம்ம விவசாயிகிட்டயோ கோழி கொண்டு வரீங்கிட்ட கோழிக்காரர்கிட்டயோ வாங்கினோம்னா ஒரு 550, 500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் எடுத்தாங்க. சரியாக பரவாயில்ல, அதனால் கறியாக போட்டாங்க. வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு 3.5 கிலோ, 3700, 3800 இது மாதிரி ஸ்டேஜில் வந்து இந்த சேவல் எல்லாமே இருந்துச்சுங்க வெயிட்டு. இது மாதிரி நல்லா கோசக்கறி வேணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. கறி கடைக்கார நண்பர்களாக இது மாதிரி வந்தோம்னா கூட எடுத்துக்கலாங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா 500, 550, 600 இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி அதை பார்த்துட்டு சேவல் என்ன பிடிக்குதுங்கன்னு பார்த்துட்டு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோவுக்கு மேலே உள்ள சேவல் தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் ஒரு 100 வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோ 150 கிலோ கூட எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு வேறு வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோ ஆவரேஜாக ஒரு 100 கிலோ 150 கிலோ ஒரு 70 கிலோ 80 கிலோ இது மாதிரி கூட நம்ம கறி எடுக்க கோழி எடுக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. அது மாதிரி கூட வேணுங்க வெளியூர் நண்பர்கள்லாம் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கூட எடுத்துக்கலாங்க. பொட்டை வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை சேவல் வேணுன்னா கூட எடுத்துக்கலாங்க. எப்படி அமௌண்ட்டு சேவல் வேணுனாலும் நம்ம சந்தையில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. சந்தையில் இருந்தால் எடுத்தாலும் சரிங்க. மேக்ஸிமம் நம்ம சந்தையில் எப்படி வியாபாரம் நடக்குதுன்னா நம்ம சந்தைக்கு கொண்டு வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க அங்கங்கே நின்று எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து சந்தைக்கு வரங்காட்டியும் வந்து பார்த்திங்கன்னா 6 இடத்துல வியாபாரிங்க நின்று கோழி வாங்கிட்டு இருக்காங்க. வர வழியிலே சந்தைக்கு வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா வெளியிலே நின்று வாங்கிக்கிறாங்க. அவ எப்படின்னா சந்தைக்கு கொண்டு வந்தோம்னா வியாபாரி நிறையா இருப்பாங்க. அங்கேயே நம்ம விற்றுக்கிட்டாலும் சரிங்க, இல்லை நம்ம வர வழியிலேயே விற்றுக்கிட்டாலும் சரிங்க. கேட்டு காசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு 20 ரூபா தான் வசூல் பண்ணுறாங்க. நம்ம 10 கோழி கொண்டாந்தாலும் 20 கோழி கொண்டாந்தாலும் சரிங்க, ஒரு கோழி கொண்டு வந்தாலும் ஒரு கோழிக்கு வந்து 20 ரூபா வீதம் கேட்டு காசு வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே சேவல் தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ 2.5 கிலோ சைஸில் உள்ள இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டாங்க. இது மாதிரி லைனேஜ் உள்ள சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எப்படின்னு பார்த்துட்டு நம்மளுக்கு ஆகும்னு பார்த்தா கூட எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்காகவே கொடுத்துட்றாங்க.
வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள பட்டை இல்லை, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி வளர்த்தி இதை கறிக்காக சேல் பண்ணலாம்னு இருக்கேன், அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் கூட நல்ல ஒரு பொட்டை எடுக்கணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. எப்படின்னா ஒரு 3.5 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ இது மாதிரி வெயிட் வர மாதிரி பொட்டை வேணுன்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னி விடை தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ 2 கிலோ சைஸில் இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ 2 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 3 to 3.5 kilo வருங்கிற மாதிரி அந்த கோழிக்காரர் சொல்லியிருந்தார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் பட்டாலாம் வச்சுக்கிட்டேங்க, இது விடையெல்லாம் வந்து தான் சேலுக்காக கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் நல்லா லைனேஜ் உள்ள பொட்டாங்கிற மாதிரி தான் சொன்னார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆந்திர வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பொட்டை இது மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதிலிருந்து ஒரு 7 பொட்டை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி கூட வந்து போனால் பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம வியாபாரிக்கிட்ட வாங்குறதோட காட்டுக்காரர் நிறையா கொண்டு வராங்க, அவங்ககிட்ட வாங்கினோம்னா அவங்க எப்படிங்கிறத ஒரிஜினலாக நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க. கோழி வந்து என்ன ரகம், என்ன லைனேஜ் இப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நோவு இருக்குதா என்னங்கிறத பார்த்துக்கலாங்க. வியாபாரி அப்படி இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வியாபார நோக்கத்தோடு பண்ணுறதுனால ஒரு நல்ல கோழியாக இருந்தாலும் சரிங்க, இல்லை ஒரு நோவு போட்ட கோழியாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி ஒன்று விற்றா போதுங்கிற மாதிரி சொல்லி இது நல்ல கோழிங்கிற மாதிரி கூட கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நம்ம கோழின்னு தெரியாத நண்பர்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், புதுசாக வளர்த்தணும் ஆர்வத்தில் உள்ள வர நண்பர்களுக்காக சொல்கிறோம். இடவெட்ட கோழியில் கூட நிறையா நம்ம கொடுத்துட்டு சந்தையில் வந்து ஒரு நாட்டுக்கோழின்னு சொல்லி சேல் பண்ணிடுறாங்க. அது மாதிரி பிரச்சனைகளை கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வார வாரம் நம்ம போகிறதுனால தெரியுது. அதனால் அதையும் கூட நம்ம பார்த்து தாங்க வாங்கணும் சந்தையில் வியாபாரிகிட்ட வாங்கும்போது. மற்றபடி நம்ம விவசாயத்தில் வாங்கும்போதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம லைனான்னு சொல்லிவிட்டு கேட்டு வாங்கிக்கலாம். நம்மள சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து கூட நிறையா வியாபாரிங்க நம்ம சந்தையில் கோழி எடுக்கிறதுக்காக வந்துட்டுருக்காங்க. இங்கே ஈரோடு, பவானி, குமராபாளையம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு, ஈரோடு, நாமக்கல் இது மாதிரி இடத்துல கூட ஓமலூர், சங்ககிரி, மேட்டூர், ஜலகண்டாபுரம், மேச்சேரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி நிறையா கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழி எடுக்கிறதுக்கு வராங்க, கோழி விற்கிறதுக்கு வராங்க. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை வாரச்சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள்.